வணக்கம் என் தங்கச்சிகளே. என்னடா எடுத்தோடனே எப்பயுமே வந்து வணக்கம் அன்பு சகோதர சகோதரிகளே, மாப்பிள்ளைகளே, அப்புறமா தங்கச்சிகளேன்னு சொல்லுவார். இன்றைக்கி என்ன ஸ்டார்டிங்லேயே தங்கச்சிகளேங்கிறாருன்னா, நான் அதில் ஒரு விஷயத்தோடு தான் சொல்கிறேன். இன்றைக்கி இந்த நான் பேசுகிற பேச்சு முழுக்க என்னுடைய தங்கச்சிகள்கிட்ட தான் நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். மற்றவங்க யாரும் வந்து இதில் கமெண்ட் போட்டுற வேணாம். ஏன்னா இது என்னுடைய வாழ்க்கை பிரச்சனை, ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இது வந்து நானே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். நேற்று வந்து சூர்யா என்கிட்ட இதை சொன்னோடனே எனக்கு ஒரே அதிர்ச்சி, ஒரே திகைப்பு, ரொம்ப மன குழப்பத்தில் இருக்கேன். இது எப்படி சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு தயக்கம். சூர்யா வந்து இதை நீ சொல்ல வேணாம், மீடியாவுக்குள்ளே பேசாத, இதை நம்மளுக்குள்ளேயே இருக்கட்டும், இதை வந்து நான் ரகசியமாக உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், இதையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாருக்கிட்டையும் நம்ம ஷேர் பண்ணுவோம், இப்போதைக்கு பேசாத, உன் நான் நல்லதுக்கு தான் சொல்கிறேன், நீ பேசுனேன்னா 4 பேர் 4 கருத்து சொல்லுவாங்க, அதை கேட்டுக்கிட்டு நீ வந்து டைவர்ட் ஆயிடுவ, நீ வந்து மனசுக்குள்ளேயே வச்சுக்க, ஸோ இதெல்லாம் செஞ்சு முடித்ததுக்கு அப்புறமா சொல்லுவோம்னு சொல்லி ஒரு விஷயம் என்கிட்ட சொன்னான். அதை நான் உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். ஏன்னா எனக்கு அந்த மாதிரி உங்கள்கிட்ட மறைச்சி எந்த பழக்கமும் இல்லை. என் தங்கச்சிகள்கிட்ட இதை நான் குறிப்பாக நான் சொல்லியே ஆகணும் கண்டிப்பாக. என்னென்னா, நேற்று நைட்டு பேசணும் ரெண்டு பேரும். நேற்று அங்கே தான் இருந்தேன், சூர்யா வீட்டில் தான் இருந்தேன். ஒரு விஷயம் பேசுவோம் அப்படின்னு சொல்லி உட்காருக்க பேசுவோம் அப்படின்டா. சரி வாப்பா, என்னப்பா சொல்லுப்பா அப்படின்னு சொன்னேன். நான் சொல்கிறத கேட்டு நீ வந்து கோவப்படக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது, என்னை திட்டக்கூடாது அப்படின்டா. திட்டுறா மாதிரி இருந்தால் திட்டுவேன், நீ நியாயமாக உள்ளதை பேசுனேன்னா நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரின்னு சொல்லி அவள் சொன்ன விஷயம் இதுதான். இப்படியே எத்தனை நாளைக்கு தான் நம்ம வாழ்கிறது? இது தேவையே கிடையாது. நீ என்னைய நட்புங்கிறதும் தோழிங்கிறதும் என்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து ஒரு காட்ஃபாதர் கார்டியன்கிறது இதெல்லாம் வேணாம். எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக மூட்டை கட்டி போட்டுரு. நம்ம ரெண்டு பேரும், நீ வந்து சுமியை டைவர்ஸு பண்ணு, நான் வந்து பால விநாயகத்தை டைவர்ஸு பண்ணுறேன். இது வந்து ரெண்டு பேரும் முறைப்படி வந்து வக்கீல் நோட்டீஸு அனுப்புவோம். நானும் அனுப்புகிறேன், நீயும் அனுப்பு. இதை தவிர்த்து பாலவிநாயகத்துக்கு ஏதாவது வேணும்னு சொல்லி பாலவிநாயகம் கேட்டானா உன்னுடைய வருமானத்திலையும் என்னுடைய வருமானத்திலையும் ஆளுக்கு கொஞ்சம் ரூபாயை போட்டு அவனுக்கு ஒரு ஷேர் மாதிரி நம்ம மாதம் மாதம் கொடுத்துருவோம். அதே மாதிரி சுமிக்கும் நீயும் சேர்ந்து நானும் சேர்ந்து ஒரு அமௌண்ட் வந்து மாதம் மாதம் இல்லை வந்து மொத்தமாக எவ்வளோ வேணுமோ கேட்குறத வந்து கொடுத்துருவோம். கொடுத்துட்டு அவங்க கேட்க 5 லட்சமோ 10 லட்சமோ ஏதோ இவ்வளவு நாள் அவங்க வந்து உன் கூட இருந்ததுக்கு எவ்வளவோ அதை வந்து நம்ம கொடுத்துருவோம். இதை நீ இப்போதைக்கு நீ சொல்ல வேணாம். முதல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து நோட்டீஸு அனுப்புவோம். அனுப்பிட்டு வீடு கட்டுறதுக்கு உண்டான பிளானுக்கு நம்ம இறங்குவோம். இறங்கி எப்படியும் நம்ம ஒரு 2 வருஷத்துக்குள்ளே பல்ல கடிச்சிக்கிட்டு நானும் குடியை நிப்பாட்டிடுறேன், நீயும் குடிக்க வேணாம். எல்லாமே இந்த இந்த கறி மீன் இந்த ஜிலேபி கெண்டை குடல் எல்லாத்தையும் விட்டுருவோம். வாரத்தில் ஒரே ஒரு நாள் மாத்திரம்தான் இனிமேல் கவுச்சி எடுக்கிறோம். மற்ற நாள் பூரா வந்து சைவ சாப்பாடு தான். பழைய சோறாக இருந்தாலும் சரி, ஊறுகாயாக இருந்தாலும் சரி தான், சுடுகஞ்சியாக இருந்தாலும் சரி, துவையலாக இருந்தாலும் சரி தான். தினசரி சிக்கனப்படுத்தி நம்ம ரெண்டு பேரும் பல்ல கடிச்சிக்கிட்டு சம்பாதிப்போம், குடிக்கிறத நிப்பாட்டுவோம். நிப்பாட்டிட்டு இந்த வக்கீல் நோட்டீஸ் விட்டு நீ சுமிக்கிட்ட டைவர்ஸ் வாங்கு, பால விநாயகத்துக்கு நோட்டீஸ் விட்டு நான் டைவர்ஸ் வாங்குறேன். நீ இருக்க போகிறதோ இன்னும் எத்தனை வருஷம்னு தெரியாது. 3 வருஷமோ 4 வருஷமோ 5 வருஷமோ இல்லை 2 வருஷமோ இல்லை 1 வருஷமோ இல்லை என்னமோ. ஏன்னா நீ 2 பக்கமும் அவதிப்பட்டு கத்தி கூப்பாடு போட்டு சிகரெட்டு குடித்து இரும்மி நெஞ்சு வலி வந்து எப்போ நீ வந்து சாவியோ அந்த அளவுக்கு வந்து நீ வந்து ரொம்ப மன உளைச்சலில் இருக்க. இதுக்கு எல்லாமே ஒரே தீர்வு, 2 பேருமே டைவர்ஸை பண்ணிடுவோம். 2 பேரும் சேர்ந்து புது வீட்டுக்கு வந்து எனக்கு நீ எல்லாம் வாங்கி கொடு, எல்லாமே நீ செய். நான் ரொம்பலாம் கேட்கல, ஒரு 40லேருந்து 50 லட்ச ரூபாக்குள்ளே ஒரு சொந்த வீடு பார்ப்போம். அட்வான்ஸாக ஒரு 10 15 நம்ம கட்டுவோம். கட்டிட்டு மீதியை வந்து உன் பேர்லேயே நீ லோனை போடு. போட்டுட்டு நம்ம அந்த வீடு வந்து என் ஊர்லேயோ எழுப்பூர்லேயோ இல்லை உன் ஊர் மதுரையிலையோ இல்லை நீ 2 பேருக்கும் பொதுவாக ஏதாவது ஒரு ஊரை சொல்லு. கோயம்புத்தூரில் கூட கிளைமேட் நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னேன், அங்கே கூட வேணால் போவோம். ஏதாவது ஒரு ஊரில் ஒரு 40 to 50 லட்ச ரூபாய்க்கு ஒரு வீடை வாங்கி எனக்காக நீ கொடு. அதை வந்து என் பேரில் எழுது, என் பிள்ளைய பேரில் எழுது. எழுதிட்டு நாளை பின்ன உன்னுடைய பிள்ளைகளோ சுமியோ வந்து தகராறு பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அந்த இதில் வந்து உயில் எழுதிரு. எழுதிட்டு லோனும் உன் பேர்லேயே போடு. போட்டுட்டு அந்த வீட்டுக்கு போய் நம்ம 2 பேரும் இணைந்து கணவன் மனைவியாக இப்போ வந்து நம்ம இங்கே இருக்கிற இந்த ரிலேஷன்ஷிப்பெல்லாம் விட்டுரு, எல்லாத்தையுமே மறந்துரு, எல்லாத்தையுமே ஒதுக்கிரு. அந்த வீட்டுக்கு போய் நம்ம 2 பேரும் கணவன் மனைவியாக முறைப்படி திருமணம் செய்து நம்ம குடும்பத்தை வாழ்க்கையை தொடங்குவோம். இதுக்கு உனக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லி என்கிட்ட நேற்று கேட்குறா. என்கிட்ட கேட்டவுடனே ஒரு நிமிஷம் எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. இது நல்லதுக்கா கெட்டதுக்கா, இவ எதுவும் சூழ்ச்சி பண்ணுறாளா, இல்லை உண்மையிலே இவ என் மேலே பாசம் வச்சு கணவன் மனைவியாக வாழ்வோன்னு சொல்லி என்னை கூப்பிட்றாளா? நானே இப்போ தான் வந்து சுமி கூட போய் என்னுடைய வாழ்க்கையை போய் என் பேரனுக்காகவும் என்னுடைய அப்பாவை இன்னொரு காரணம், அதை வந்து முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிடுறேன். உனக்கு நாளைக்கு வந்து நீ இறந்தால் உன்னுடைய முதுமை காலத்தில் உனக்கு வந்து பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, உன்னை எடுத்து போடுறதுக்கு ஆள் இல்லை, உன்னைய இறுதிச் சடங்கு நடத்துறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லி தானே நீ கவலைப்படுற. முறைப்படி தாலி கட்டின பொண்டாட்டி தான் அதுக்கு வேணும். இது தான் முக்கியமான பாயிண்டே. இதுதான் முறைப்படி தாலி கட்டின பொண்டாட்டி தான் வந்து நாளைக்கு நீயே செத்து போயிட்டேன்னா உன்னை அடக்கம் பண்ணுறதுக்கோ எதுக்கோ நான் வந்து ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸை வர சொல்லி உன்னை உன் வீட்டுக்கு தான் அனுப்பி விடணும். இதே வந்து நீ நானும் முறைப்படி கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் யாருமே தேவையில்லை. நானே உன்னை வந்து எல்லாம் பார்த்து உனக்கு செய்ய வேண்டிய முறைகள் எல்லாம் உன்னுடைய இறுதிச் சடங்கை நானே முடித்து உன்னை நான் அடக்கம் பண்ணுவேன். இது வந்து உனக்கு சம்மதமா அப்படின்னு சொல்லி அவள் கேட்குறா. இதில் வந்து முரண்பாடான விஷயங்கள் எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த இறப்பு சம்பந்தமாக நான் சொல்கிறேன். சாவுங்கிறது நம்ம கையில் இல்லை. அது எப்போவோ ஆண்டவன் வந்து எப்போ எழுதி வச்சுருக்கானோ அப்போ தான் நம்மளுக்கு வந்து மரணம். யாருமே வந்து நிரந்தரமாக வந்து 2000 வருஷம் வாழ போகிறதும் கிடையாது, 200 வருஷம் வாழ போகிறதும் கிடையாது. அவன் அவனுக்குன்னு சொல்லி ஆவரேஜ் வயசு 60 to 70 அவ்வளோதான். இதில் வந்து நான் குடிக்கிற சிகரெட்டுக்கு நான் அடிக்கிற தண்ணிக்கெல்லாம் இன்னும் எத்தனை வருஷம் இருப்பேங்கிறது எனக்கே தெரியாது. என்னுடைய மாதம் வருஷத்தை விட நாட்கள் என்னப்பட்டுக்கிட்டு இருக்கிறது தான் உண்மை. இப்படி இருக்கும்போது இவ சொல்கிற மாதிரி நாளைக்கு இவ என்னைய வந்து முறைப்படி இவளும் நான் கணவன் மனைவி ஆகி நாளைக்கு வந்து இவளை நான் இவ தான் எனக்கு எல்லாம் செய்கிறான்னு வைங்க. நாளைக்கு அப்போ என் பிள்ளைகளோட இது, இப்போ நான் சாவுறேன் அப்படின்னு நினச்சேன்னா எனக்குன்னு சொல்லி வாரிசுகள் யார்? என் பிள்ளைங்க. எனக்குன்னு சொல்லி என் கூட வந்து என்னைய தூக்கி வச்சு அடக்கம் பண்ண போகிறது யார்? என்னுடைய பேரனும் என் பிள்ளைகளும் என் மனைவியும் இவங்கெல்லாம் சேர்ந்து என்னை தூக்கி அடக்கம் பண்ணாதான் என் ஆத்மா சாந்தி அடையும். இவ சொல்கிற மாதிரி அப்புறூரு பொண்டாட்டியாக இவ ஆனாலும் நாளைக்கு இவ வந்து என்னை போய் அடக்கம் பண்ணால் என் ஆத்மா சாந்தி அடையுமா? இப்போ இவ கூட நான் போய் கல்யாணம் பண்ணிட்டேன்னா இப்போ என் குடும்பம் என்னை வந்து அப்படியே தொட்டு தொடராமல் அப்படியே பட்டும் படாமல் என் பின்னால் இருக்காங்க. சரி, என்றைக்குனாலும் நம்ம புருஷன் வந்துடுவாருங்கிற நம்பிக்கையில் சுமி இருக்குது. என் பிள்ளை இருக்கேன், என் பேரனும் நாளைக்கு வந்து நம்ம தாத்தா நம்ம கூட வருவார், அவர் நம்மளை பள்ளிக்கூடத்துக்கு கூப்பிட்டு போவார், படிக்க வைப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையோடையும் ஆர்வத்தோடையும் இருப்பேன். இவ சொல்கிற மாதிரி இப்போ நான் டக்குன்னு போய் இவளை முறைப்படி இவங்களெல்லாம் இவளை என் மனைவி சுமியை டைவர்ஸ் பண்ணிவிட்டு சூர்யா கூட சேர்ந்து நான் வாழ்க்கையை போய் தொடர்றேன்னு வைங்க, என் சொந்த பந்தம் எல்லாமே என்னை விட்டு போயிடும். நல்லா கேட்டுக்கோங்க, சொந்த பந்தமும் போயிடும், என் மனைவியும் வரமாட்டாங்க. நாளைக்கு அழுதா கண்ணீர் விடுறதுக்கு யார் இருக்கா? என் பேரன் வருவானா? என் பிள்ளைங்க வருமா? யாருமே வராமல் நான் வந்து ஒரு சிங்கிள் ஆளுக்காக, சூர்யாங்கிற ஒரு நபருக்காக நான் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு இவளை கல்யாணம் பண்ணேன்னு வைங்க, இதனால் எனக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்னங்கிறத நான் கொஞ்சம் யோசிக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து நல்ல முடிவா? ஏன்னா இது வந்து அவ சொல்கிற முடிவு எதுக்கு நம்ம இப்படி வந்துக்கிட்டு மீடியா முன்னால் இப்படி நம்ம வாழ்க்கை வந்து நீ வந்து வராமல், நீ வந்தாலும் இல்லைங்கிற மாதிரி, நீ ஒரு ரூமில் இருந்துக்கிட்டு நான் ஒரு ரூமில் இருந்துக்கிட்டு நான் ஒரு லைவ் போடுறேன், நீ ஒரு இடத்துல இருக்க, நீ உங்கள் அம்மா வீட்டிலேயே இருந்தாலுமே உன்னை என் வீட்டில் தான் இருக்கேன்னு சொல்லி உன் மேலே வீண் பழி போடுறானுங்க. நீ வந்து எங்கேயோ போகிற, முத்துப்பாண்டியை பார்க்க போகிற, இல்லை கன்சல்டிங் ஆஃபீஸ்க்கு போகிற, இல்லை டூ வீலரை வாங்கி விற்க போகிற, ஏதோ ஒன்று பண்ணுற. ஆனாலும் இவங்க என்ன பண்ண, எப்போ பார்த்தாலும் இவன் கட்டப்பை கருப்பி கவட்டக்குள்ளேயே கிடக்குறேன், 24 ஹவர்ஸும் அவளே கதின்னு கிடக்குறேன், இவன் ஒரு காம பிசாசு, இவன் ஒரு வெறியன், இப்படி இப்படிலாம் எதுக்கு நீ பேர் வாங்கணும்? அதுக்கு வந்து நீ பேசாமல் என் கூடயே முழுசாக வந்துரு, நம்ம ரெண்டு பேரும் வாழ்க்கையை தொடருவோம், நானே உன்னை எல்லாத்துக்கும் கடைசி காலம் வரைக்கும் உன் கூட இருக்கிறேன், உனக்கு எல்லாம் அள்ளி போடுறேன், உனக்கு என்னமோ உன் அந்த கஷ்ட காலத்துக்கு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி இவ சொல்கிறா. ஆனால் வந்து இதில் எனக்கு வந்து முழு உடன்பாடு இல்லை. ஏன்னா என்னுடைய ஐதீகப்படியும் என்னுடைய ஒரு எனக்கு தோன்றுறது, என் புத்திக்கு தோன்றுறது என்னென்னா, நாளைக்கு வந்து என் குடும்பம் என் பிள்ளைய எல்லாம் இருந்து எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா தூக்கி போட்டால் தான் எனக்கு அது திருப்தி. அதுதான் என் ஆத்மா சாந்தி அடையும். ஒன்று. ரெண்டாவது, இவ வீடு கட்டுறதுக்காக இவ வீடு வாங்கி இவ பேரில் எழுதணும், இவ பேரில் உயில் எழுதணும், இவளுக்கும் இவ பிள்ளைகளுக்கும் தான் சேரணுங்கிறதுக்காக என்னை கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி இவ டைவர்ஸ் பண்ண சொல்லி ஒரு பிளான் பண்ணுறாளா? இல்லை நாளைக்கு நான் என் குடும்பத்தை விட்டு டைவர்ஸ் பண்ணி நான் வெளியே வந்துடுறேனே வைங்க, இவளுடைய ராஜ்யமாக போயிடும். முழுசாக என்னை வந்து ஆக்கிரமிச்சிருவா, முழுசாக என்னை ஆட்டி படைக்க ஆரம்பிச்சிருவா. இவ கையில் என் குடுமி. இப்போ அவள் நாளைக்கே ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், முடியாமையே படுத்துடுறேன், ஏதோ ஒரு எனக்கு இருமல் மருந்து வாங்கணும் இல்லை ஏதாவது ஒன்று வாங்கணும்னா இவ கையை தான் நான் எதிர்பார்க்கணும். எப்பா இதை வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வா, ஆஸ்பத்திரிக்கு போகணும் வான்னு சொன்னால் இவ வருவாளா? இல்லை இவளுக்கு எல்லாம் நம்ம செஞ்சு இவ பேரில் ஃபைனான்ஸ் போட்டு வீடும் இவளுக்கு சொந்தமாயிருது. அதுக்கப்புறம் என்னைய கடைசி வரைக்கும் இதே மாதிரி பாசத்தோடு பாப்பாளா? இல்லை இது வந்து வெளிவேஷமா? எனக்கு எதுவுமே புரியலை. எனக்கு வந்து நான் ஒரு குழப்பத்தில் இருக்கேன். இதுக்கு உண்டான முடிவை வந்து என் தங்கச்சிகள்கிட்ட நான் விடுறேன். ஏன்னா தேவையில்லாமல் இந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து அந்த அந்த எப்பயும் போல் அந்த காமெடியாக விளையாட்டுத்தனமாக வந்து கமெண்ட் போடுறதெல்லாம் விட்டுருங்க. இது என் வாழ்க்கை பிரச்சனை. எனக்குன்னு வந்து நான் இப்போ ஒரு சொந்த பந்தம் இருந்தால் நான் அவங்கள்ட்ட போய் இதை போய் நான் டிஸ்கஸ் பண்ணலாம், இப்படி இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நான் பேசலாம். இல்லை நட்புகள் இருந்தாலும் நான் பேசலாம். ஆனால் எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு நட்பு, அவர் முத்துப்பாண்டி தான். வேறு எனக்குன்னு சொல்லி நண்பர்கள் கிடையாது, என் சொந்தங்களும் கிடையாது. நான் எங்கள் அம்மா இருந்தாலோ எங்கள் அப்பா இருந்தாலோ இப்போ அவங்கள்ட்ட கூட நான் பேசலாம். அம்மா இந்த மாதிரி வந்து சுமிக்கும் சூர்யாவுக்கும் பிரச்சனை, இந்த மாதிரி சூர்யா சொல்கிறா, நான் வந்து என்ன பண்ணம்மா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாட்ட கேட்கலாம். இல்லை எங்கள் அப்பா இருந்தால் எங்கள் அப்பாட்ட கேட்கலாம். இல்லை அண்ணன் தம்பி இருந்தால் அவங்கள்ட்ட கேட்கலாம். இல்லை கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருந்தால் அவங்கள்ட்ட கேட்கலாம். ஆனால் எனக்கு யாருமே இல்லை, நான் ஒரு அனாதை. எனக்குன்னு இருக்கிறது நீங்கள் மட்டும்தான். உங்கள்கிட்ட தான் நான் இதை வந்து நான் ஷேர் பண்ண முடியும். உங்கள்கிட்ட தான் இதுக்கு நான் கருத்து கேட்க முடியும். நீங்கள் என்ன சொல்கிறீங்கிறத பொறுத்து தான் என்னுடைய வாழ்க்கையவும் என்னுடைய வாழ்வாதாரத்தையும் நான் மாற்றி அமைச்சிக்கிற முடியும். ஏன்னா இன்றைக்கி யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு எனக்கு தெரியலை. உங்ககிட்ட நான் விட்றேன் இந்த பொறுப்பை. நீங்கள் எனக்கு என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதை சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி நான் போகிறேன். யாருமே எனக்கு இதில் கிண்டல் பண்ணாதீங்க, தயவுசெய்து என்னைய கோமாளியாக நினைக்காதீங்க. ஒரு நல்ல விஷயத்துக்காக நான் கேட்குறேன். ஏன்னா எனக்கு என் குடும்பத்து மேலே இருக்கிற பாசம், நான் வச்ச அன்பு, 20 வருஷமாக நான் வந்து கட்டி காப்பாற்றிக்கிட்டு இருக்கேன் என் குடும்பத்தை. இவ சொல்கிறாங்கிறதுக்காக நான் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வெளியே போனேன்னா நாளைக்கு என்ன நிலைமையாகும் என் குடும்பம், அதை நான் யோசிக்கிறேன். தயவுசெய்து நல்ல ஒரு எனக்கு ஒரு முடிவை சொல்லுங்கள். உங்கள்கிட்ட நான் வந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன். இதுக்கு மேலே என்னை வந்து யாருமே துன்புறுத்த வேணாம். ஏன் எனக்குன்னு சொல்லி சுயமாக சிந்திக்கிற மூளை எனக்கு இல்லை. அதுக்காக தான் உங்கள்கிட்ட கேட்குறேன். தயவுசெய்து எனக்காக இந்த வீடியோவில் யாரும் வந்து தேவையில்லாத கமெண்ட்டு போட வேணாம். எனக்கு ஒரு நல்ல வார்த்தை, நல்ல ஒரு வழியை காட்டுங்க, அவ்வளோதான்.